நீதிமொழிகள் பதினொன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் இருபது வரை உள்ள வசனங்களை நாம் இப்போது வாசிக்கலாம் செம்மையானவர்களுடைய ஆசீர்வாதத்தினால் பட்டணம் நிலை பெற்றோங்கும் துன்மார்கொடைய வாயினால் அது இடிந்து விழும் மதி கெட்டவன் பிறனை அவமதிக்கிறான் புத்திமானு தன் வாயை அடக்கி கொண்டிருக்கிறான் புறங்கூறி தெரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான் ஆவியில் உண்மையுள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான் ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள் அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும் அந்நியனுக்காக பிணைப்படுகிறவன் வெகு பாடுபடுவான் பிணைப்படுவதை வெறுப்பவன் சுகமாயிருப்பான் நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள் பராக்கிரமசாலிகள் ஐஸ்வர்யத்தை காப்பார்கள் தயையுள்ள மனுஷன் தன் ஆத்மாவுக்கு நன்மை செய்து கொள்கிறான் கடூரனோ தன் உடலை அலை கழிக்கிறான் துன்மார்க்கன் விருதா வேலையை செய்கிறான் நீதியை விதைக்கிறவனோ மெய்ப்பலனை பெறுவான் நீதி ஜீவனுக்கு ஏதுவாகிறது போல் தீமையை பின்தொடருகிறவன் மரணத்துக்கு ஏதுவாகிறான் மாறுபாடுள்ள இருதயமுடையவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள்